Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்றைக்கி Rubyma சமையலில் மீன் பிரியாணி செய்ய போகிறோங்க. அதுவும் ஸ்பெஷலாக எந்த மீனில் செய்ய போகிறோன்னா வாழை மீனில் செய்ய போகிறோங்க. இந்த வாழை மீன் பிரியாணி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வாழை மீனை எப்படி ரெடி பண்ணிக்கலான்னு பார்க்கலாம். நான் ஏற்கனவே இந்த வாழை மீனை எப்படி க்ளீன் பண்ணலான்ற வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த வீடியோவில் முள் இல்லாமல் இந்த சதையை நம்ம எப்படி வெளியில் எடுக்கணுன்றதை காட்டியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மீன் எடுத்து சிசரில் தலையோடு சேர்த்து இந்த குடல் பகுதியை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். உள்ளே இருக்கிற அந்த பிளட்டு, அந்த குடல், அது எல்லாமே வெளியில் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த உள்ளே இருக்கிற அந்த குடல், இந்த நீளமாக ஒரு பிளட்டு மாதிரி ஒன்று நீளமாக இருக்கும், அதையும் நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா நீட்டாக வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா ஃபுல்லுமே அது குடல் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் வரலும் இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம வெளியில் எடுத்துடணும். எடுத்த பிறகு வால் பகுதியில் ஒரு 2 இன்ச்சு தள்ளி அதை கட் பண்ணிவிட்டு முதுகு பகுதியில் வாலிலேருந்து தலை வரலும் நீட்டாக ஒரு துடுப்பு இருக்கும். அந்த துடுப்பை பிடிச்சி நம்ம கையில் இழுத்தோம்னா ஈஸியாக வந்துடுங்க. பாருங்கள், இவ்வளோ ஈஸியாக இருக்கும், அது அழகாக வந்துடும். இன்னொரு மீனும் நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மீன் ஃப்ரெஷ் மீனுங்க. இந்த மீன் வாங்கும் போது ஃப்ரெஷ் மீனாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த துடுப்பை நம்ம இழுக்கும் போது அருந்து வராமல் நீட்டாக அழகாக வந்துடும். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த சதையை வெட்டி எடுக்கும் போது நல்லா நம்மளுக்கு அழகாக லேயராக வரும். வால் பகுதியிலேருந்து அந்த துடுப்பை பிடிச்சி இழுக்கும் போது நீளமாக நம்மளுக்கு வந்துடும். ரொம்ப டைட்டாலாம் இருக்காது, கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நான் மேலே உள்ள பகுதியெல்லாம் கட் பண்ணிட்டேன், க்ளீன் பண்ணிட்டேன். இப்போது இந்த மேலே உள்ள சுண்ணாம்பை எப்படி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சில பேர் வந்து கல்லெல்லாம் போட்டு தேய்ப்பாங்க. அது இல்லாத நம்ம இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப்பை வச்சு தேய்க்கும் போது ஈஸியாக வந்துடும், சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிடும். புது ஸ்க்ரப்பராக எடுத்துக்கோங்க. தேஞ்சு போனதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா இதிலேருந்தே சின்ன சின்ன அந்த பிசுறு வரும் அந்த ஸ்க்ரப்பிலேருந்து. அதனால் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணாதீங்க. புதுசாக வாங்கி இதுக்குன்னு யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், நம்மளுக்கு டயர்டு தெரியாது. கொஞ்சம் தண்ணி தெளித்து நீங்கள் இது மாதிரி தேய்ச்சிக்கோங்க உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால். நான் உட்காந்துக்கின்னு சேரில் உட்காந்துக்கின்னு செய்கிறேன், அதனால் வந்து நான் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணுறேன். கீழே மீனை கீழே போட்டுட்டு தேய்ச்சிங்கன்னா, தண்ணி தெளித்து தேய்ச்சிங்கன்னா ரொம்ப சீக்கிரம் அந்த அழுக்கெல்லாம் அழகாக வந்துடும். அது எப்படி குழ குழன்னு அந்த சுண்ணாம்பு வருதுன்றதும் நம்ம தண்ணி தெளித்து கழுவும் போது க்ளீனாக தெரியும். நான் முன்னாடி போட்ட வீடியோவில் அந்த மாதிரி தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த 3 மீனையும் நான் காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சுத்தமாக மேலே இருக்கிற அந்த சுண்ணாம்பெல்லாம் போயிட்டு எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கோ வறுக்கிறதுக்கோ நம்ம தேவையான சைஸு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு மீன் மட்டும் வறுக்கிறதுக்கு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண துண்டுகளை மீனை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு இந்த மாதிரி நல்லா உராசி எடுக்கணுங்க. நல்லா உராசினதுக்கப்புறமா அதை கழுவி எடுத்து குழம்புக்கோ வறுக்கிறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது பிரியாணி செய்கிறதுக்கு முள் இல்லாமல் இந்த சதையை எப்படி வெட்டி எடுக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஒரு மீனை எடுத்து இந்த ஓரத்தை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. முதுகில் இருக்கிற அந்த முள் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து நீளமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும் போது தான் அந்த சதையை எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த முள் வந்து உள்ளே இருக்கிற முள் நம்ம கையில் பிடிச்சி இழுக்கும் போது சீக்கிரம் வந்துடும். அதுக்காக தான் இந்த ஓரத்தை நம்ம கட் பண்ணி எடுக்கிறோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும் போது அந்த சதையை அந்த எடுக்கும் போது நம்மளுக்கு அழகாக லேயராக வரும். ஓரத்தை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும், சதையெல்லாம் கட் பண்ணிடக்கூடாது. நான் கட் பண்ணி எடுக்கிறேன்ல, அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மேல் அந்த முதுகு பகுதியெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கத்தி எடுத்து நம்ம மெதுவாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக கீறி கீறி அந்த சதை பகுதியை நம்ம எடுத்துன்னு வரணுங்க. வால் பகுதியிலேருந்து உங்களுக்கு எடுக்க ஈஸியாக இருந்து அந்த பக்கமாக எடுத்துக்கோங்க. நான் தலை பகுதியிலேருந்து எடுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்மளுக்கு அந்த சதையை வெட்டி எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சதை கையில் பிடிக்க ஆரம்பிச்சிட்டதுக்கப்புறமா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி கட் பண்ணி அந்த மேலே உள்ள அந்த சதையை நம்ம செதுக்கி செதுக்கி எடுக்கிற மாதிரி எடுக்கணுங்க. ஏன்னா அந்த சதையெல்லாம் வந்து வேஸ்ட் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செதுக்கி செதுக்கி எடுக்கிற மாதிரி எடுக்கணும். இன்னும் வந்து பெரிய மீனாக அந்த சதை பற்றி நிறைய இருக்கிற மீனாக இருந்ததுன்னா இன்னும் நம்மளுக்கு நல்லது. இது மீடியம் சைஸ் மீனாக இருக்கிறதுனால அந்த சதை வந்து கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா அந்த சதையெல்லாம் நல்லா செதுக்கி செதுக்கி எடுக்கணும். இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிட்ணுமான்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் பிரியாணி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எறா பிரியாணி மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் கவுச்சியும் இருக்காது. இந்த மீன் கவுச்சின்றது சுத்தமாக இருக்காது. நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மீன், ரொம்ப மீன்லாம் கஷ்டப்பட்டு எடுத்து செய்யணுன்றது இல்லாமல் ஒரு 2 மீன் 3 மீனில் நம்ம 2 டம்ளர் அரிசி தாராளமாக செய்யலாம் பிரியாணி. எடுக்கும் போது முள் இல்லாமல் எடுக்கணும். அதனால தான் இவ்வளோ பொறுமையாக நான் எடுக்கிறேன். ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணின்னு போகிறதுக்கு இல்லை, அந்த முள் இல்லாமல் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்காக தான் இவ்வளோ பொறுமையாக நான் எடுத்துன்னு இருக்கேன். இங்கே இந்த முதுகில் இருக்கிற அந்த முள் பாருங்கள், அப்படியே கீழே நின்றுடுது பாருங்கள். அது அப்படியே நின்றுடும். அந்த சதையோடு கூட வராது. நம்ம மேல் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது முள் அந்த அளவுக்கு இருக்காது. கீழே நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது தான் அதில் முள் இருக்க சான்ஸ் இருக்குது. நம்ம எடுத்ததுக்கப்புறமா அந்த மீனை நம்ம கையில் நல்லா அழுத்தி பார்க்கணும். கையில் அழுத்தி பார்க்கும்போது முள் எங்கேயாச்சும் தட்டுப்படுதா குத்துதான்னு பார்க்கணும். கையில் முள் தட்டுப்பட்டுச்சுன்னா அதை நம்ம எடுத்துடலாம். ஒரு முறைக்கு 2 முறைக்கு நல்லா அதை செக் பண்ணி கையில் அழுத்தி பாருங்கள். ஏன்னா சின்ன குழந்தை, எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க தான் சாப்பிட்டாங்க, விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா, அதனால் ஜாக்கிரதையாக இந்த மீன் முள்ளை எடுக்கணும்.
பிரியாணி செய்யறதுக்கு கூட டைம் ஆகாதுங்க, இந்த முள் எடுக்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும். அதனால நீங்கள் ரொம்ப இந்த முள் எடுக்கிறது தான் முக்கியம். பிரியாணி செய்யறதோட இந்த முள் எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடைசி வரலும் நீங்கள் வால் பகுதி வரலும் கட் பண்ணின்னு போகணுன்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் வால் பகுதியில் ஒரு துண்டுக்கு நீங்கள் கட் பண்ணிட்டா கூட அதை நம்ம வறுக்கிறதுக்கோ குழம்பு வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடைசி வரலுமே நான் இதை கட் பண்ணி எடுத்துன்னு போயிருக்கிறேன். எடுத்து இந்த சதையை முள் இருக்குதான்னு கையில் அழுத்தி பார்த்துக்கணும். இப்போது இன்னொரு பக்கத்துக்கு நம்ம சதையை எடுக்கலாம். இது வந்து இந்த முள்ளை பிடிச்சி மெதுவாக அப்படியே ரிமூவ் பண்ணலாம். மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணும் போது நம்மளுக்கு அந்த முள் தனியாகவும் இந்த சதை தனியாகவும் வந்துடும். இது கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் முள் இருக்கும் ரொம்ப. இந்த முள்ளை உருவி எடுத்துட்டா ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இதில் முள் தங்கியிருக்கும். அதனால இதை எடுத்ததுக்கப்புறமா இந்த சதை பகுதியில் தான் முக்கியமாக நம்ம முள் எடுக்கணும். பாருங்கள், இந்த முள் தனியாக இந்த சதை தனியாக அழகாக பிரித்து எடுக்கிறோம் பாருங்கள். மெதுவாக இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்படியே நகர்த்தி நகர்த்தி அந்த முள் தனியாக அந்த சதை தனியாக நம்ம இதை பிரித்து எடுக்கணும். சதை அதுலேயே நிறைய ஒட்டின்னு வந்துச்சுன்னா கொஞ்சம் செதுக்கி எடுத்துக்கோங்க. செதுக்கி எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த முள் தனியாகவும் சதை தனியாகவும் பிரித்து எடுக்கணும். சதை வந்து முள்ளோட நிறைய போகாத அளவுக்கு நம்ம செதுக்கி செதுக்கி எடுத்து நம்ம அழகாக உரித்து எடுத்துடலாம். இதை பாருங்கள், முள் தனியாக சதை தனியாக பிரித்து எடுத்தாச்சு. இப்போது இந்த சதையை நம்ம அழுத்தி பார்க்கலாம். அழுத்தி பார்க்கும்போது கையில் அந்த முள் எங்கன்னா தட்டுப்படுதான்னு பார்க்கணும். எங்கே நம்ம தட்டுப்படுதோ அந்த இடத்துல முள் எடுத்துடணும். என் கை ரொம்ப ஊறினதுனால சீக்கிரம் முள் எடுக்க வர மாட்டேங்குது. சரி, ஓகேவா? அவ்வளோதான். பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி வறுக்கிறதுக்கு நம்ம மசாலா போட்டு வச்சுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, வெறும் மஞ்சள் தூள், உப்பு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், இது மூணு தான். இது மூணுத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து, இல்லைன்னா அதுலேயே தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி தெளிக்க வேணாம். நல்லா இந்த மசாலா போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம்.
இப்படி தான் எங்கள் அம்மா வந்து மீன் வறுப்பாங்க. நம்ம தான் இப்போ வந்து லெமன் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போடுறோம். அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மா இப்படி தான் எங்களுக்கு மீன் வறுத்து கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மெத்தடில் தான் நான் வறுத்து எடுக்கிறேன். இப்போ முள் எடுத்த அந்த மீனெல்லாம் ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கணும். கழுவும் போது அந்த சதெல்லாம் வேஸ்ட்டாகாத அளவுக்கு நம்ம கழுவி வடிகட்டி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுக்கலாம். ரொம்ப சின்ன துண்டு இல்லாமல் மீடியம் சைஸ் துண்டாக போட்டு எடுத்துக்கணும். இப்போது இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சி விட்டுக்கலாம். இதில் உப்பு, புளிப்பு, காரம் மூணுத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த வாழை மீன் தான் நம்மளுக்கு பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷு. நம்ம எப்படி சிக்கன் 65 பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த மீன் நம்மளுக்கு. இப்போது இந்த வாழை மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு 125 ml எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு 4 லவங்கம், ஒரு சின்ன பட்டை, 3 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அவ்வளோதான். இதை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதில் ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா அந்த பச்சை வாசனை போகிற வரலும் இதை நல்லா வதக்கி விடணுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிட்டதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணுங்க. இந்த நேரத்தில் இந்த தக்காளி வதங்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் கலந்து விடலாம். இப்போது ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து ஒரு கை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கணும். புதினா கொத்தமல்லி வதங்கினதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், சோம்பு பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன், பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன். இது மூணுத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு இது அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் நான் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். கலந்து விடும் போது மசாலாவும் அடி பிடிக்காது. நம்ம சிக்கன் சேர்த்தாலும் எது சேர்த்தாலும் சாஃப்டாக வரும். இந்த நேரத்தில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்த இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி நான் சூடு பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு, பாஸ்மதி அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நீங்கள் சீரக சம்பா அரிசி எடுத்திருந்தால் 1.75 எடுக்கணும் தண்ணி. வீட்டு அரிசியில் செய்ய வேண்டியதாக இருந்தால் 2 டம்ளர் எடுக்கணும். நான் இப்போது பாஸ்மதி அரிசி எடுத்ததுனால 1.5 டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழை மீனை இதில் சேர்த்துடலாம். இந்த வாழை மீனில் ஒரு சின்ன முள் கூட இருக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த வாழை மீனை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு முறை கரண்டியில் நல்லா கலந்து விடலாம். இது கூடவே நான் ஊற வச்சுருந்த அரிசியையும் சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் கழித்து நம்ம கொதிக்க வச்சுருந்த தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம உப்பு செக் பண்ணிக்கணுங்க. இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஆஃப் லெமனை புழிஞ்சி விட்டுக்கிறேன். எப்போவுமே பிரியாணிக்கு உப்பு ஒரு கல் தூக்கலாக இருக்கணும். இப்போ எனக்கு உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. இப்போது ஃப்ளேமை ஹையில் வச்சு கொதிக்கிற வரலாம் வெயிட் பண்ணலாம். நான் மூடிலாம் டைட் பண்ணல, சும்மா தான் வச்சுருக்கேன். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம்.
இந்த மீடியம் ஃப்ளேம்லேயே 2-3 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பபுள்ஸ் பபுள்ஸாக வருதுல, தண்ணிலாம் சுண்டி. இந்த ஸ்டேஜ் தான் கரெக்டான பக்குவம். நம்ம இந்த கரண்டியில் எடுத்து போடும்போது உள்ளே அழுந்தாமல் மேலேயே நிற்கும் பாருங்கள். இதுதான் ஸ்டேஜ். இந்த டைமில் நம்ம பெல்ட்டு போட்டு நம்ம இந்த மூடியை மூடிடலாம். ஆனால் விசில் போட வேண்டாம், பயப்படாதீங்க, ஒன்றும் ஆகாது. விசில் போட வேண்டாம். இதை இப்போ மூடிட்டு இப்போது நல்லா சிம்மில் வச்சிடணும், நல்லா டவுன் பண்ணணும். இது என்ன ஸ்டேஜுன்னு கேட்டால், நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த பக்குவத்தில் எடுத்துட்டு நம்ம விசில் போட்டு ஆஃப் பண்ணுவோம். நம்ம விசில் போடாமல் ஒரு 10 நிமிஷம் இப்போ வைக்க போகிறோம். அதுதான் வித்தியாசம். 10 நிமிஷம் வைக்கணுங்க. சிம்மில் வச்சதுக்கப்புறமா 10 நிமிஷம் கண்டிப்பாக வைக்கணும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. விசில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நேரமும் விட்டுறக்கூடாது, ஏன்னா மூடியில் நிற்கிற தண்ணிலாம் மறுபடியும் இந்த பிரியாணியில் விழ சான்ஸ் இருக்குது. பிரியாணி ஓப்பன் பண்ணும்போது மூடியை வந்து டக்குன்னு திருப்பி எடுத்துருங்க. ஏன்னா அதில் தண்ணியெல்லாம் எல்லாம் பிரியாணியில் ஊற்றும். அதனால் உடனே மூடியை உடனே எடுத்துருங்க. பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ சூப்பராக வாழை மீன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரைஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று கூட குழையவும் இல்லை, அதே மாதிரி தண்ணியாகவும் சிக்கிக்கிட்டு இல்லை. நல்லா உதிரி உதிரியாக நல்லா அழகாக வந்திருக்கு. அவ்வளோதான், நமக்கு இப்போது வாழை மீன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசி தான் போட்டேன் நான். இது ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். மழையினால் நாங்கள் கொஞ்சம் காரம் சாரமாக சாப்பிடணும்னு தோணுச்சு. அதனால் நான் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டதுனால எங்களுக்கு நல்லாவே இருந்துச்சு. சின்ன குழந்தைங்க வச்சுருக்கிறவங்க 1 டீஸ்பூன் நான் சில்லி பவுடர் போட்டால் நீங்கள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நல்லா காரமாக அந்த மழைக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த பிரியாணி நாங்கள் செஞ்சு கொடுத்தவங்களுக்கு இது எறாவான்னு சொல்லி கேட்டாங்க. எறா இல்லைக்கா, இது வந்து வாழை மீன் பிரியாணின்னு சொன்னோம் நாங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு நாங்கள் வாழை மீன் வறுத்து வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க. நீங்கள் ஒரு முறையாச்சும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து விரும்பி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க.
இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.